தீபத் திருவிழாவில் மக்கள் நண்பர்கள் குழுவினர் சார்பில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட மாணவ மாணவிகளுக்கு துணை சபாநாயகர் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கினார். திருவண்ணாமலையில் கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி திருக்கார்த்திகை தீபத் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி மகாதீபம் ஏற்றப்பட்டு பத்து நாட்கள் தீபத் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருக்கார்த்திகை தீபத் திருவிழாவில் பத்து நாட்களில் மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து தூய்மை பணி, மாவட்ட காவல்துறையுடன் இணைந்து காவல் பணி, வனத்துறையுடன் இணைந்து மலை பாதுகாப்பு போன்ற பணிகளில் திருவண்ணாமலை மாவட்ட மக்கள் நண்பர்கள் குழுவினர் மாணவ மாணவிகள் பாதுகாப்பு பணியாற்றிய வந்தார்கள். மக்கள் நண்பர்கள் குழுவினர் சங்கம் சார்பில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு எஃப்ஓபி மாவட்ட தலைவர் ஏ ஏ ஆறுமுகம் தலைமை தாங்கினார். இதில் மாநகராட்சி செயலாளர் கார்த்தி வேல்மாறன் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார்.